வணக்கம். NEWS 80 TAMIL. இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை மாநகராட்சியின் வளசரவாக்கம் 148வது வார்டில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்தும் பயிற்சி வகுப்புகள் விவி கிரிதரன் அறக்கட்டளை சார்பாக தொடங்கப்பட்டன. டிசம்பர் மாதம் வரை ஒவ்வொரு ஞாயிற்று கிழமையும் பேச்சுப் போட்டி, எழுத்துப் போட்டி, ஓவியப் போட்டி, பாட்டுப் போட்டி உள்ளிட்ட ஏராளமான போட்டிகள் நடத்தப்பட்டு மாணவர்களின் திறமைகளை வெளிக்கொண்டுவர பயிற்சிகள் உதவும் விதமாக அமைகிறது. இதனை 148வது வார்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாமன்ற உறுப்பினர் விவி கிரிதரன் அவர்கள் தொடங்கி வைத்தார். இதில் மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். பின்னர் வரும் குடியரசு தினத்தன்று போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக கூறினர். NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
நம்ம ப்ரிப்பேர் பண்ணணுன்றத தயவு செஞ்சு எல்லாமே ஒரு பிளான்டா இருக்கும். யாரெல்லாம் வந்துட்டு கரெக்டா ஒரு பிளான்டா இருக்காங்களோ, என்ன ஆகணும்னு நினைக்கிறேன்றதை இப்பவே பிளான் பண்ணி போறீங்களோ, அதை அவங்க கண்டிப்பா நீங்க அச்சீவ் பண்ணுவீங்க. அது வந்து கண்டிப்பா நடக்கும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
தெரியாது, அவங்க தான் பண்ணணும்.
என் பெயர் நீதியா. எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவின் ஒளிவிளக்காக திகழ்கின்ற மாபெரும் மாணிக்கமான ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக நாளாகிய நவம்பர் 17ஆம் தேதி குழந்தைகள் நாளாக கொண்டாட செய்தார். குழந்தைகள் அனைவரும் அன்புடன் அவரை நேரு மாமா என்று அழைப்பார்கள். நன்றி.
முடியலன்னா அவங்க அழகா நல்லா மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி போயிடுவாங்க.
நீங்க அப்படி எப்படி பொண்ணு வந்து நல்லா வேலைக்கு போற பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வீட்டுல இருக்காங்க நினைக்கிறீங்களா? நீங்களும் அந்த சின்ன
இந்த டான்ஸு, பேச்சு, படிப்பு, இது எல்லாமே முக்கியமானது பழக்க வழக்கம்.
விவாதம் அது நம் சிந்தனையின் சொத்து. விவாதம் அது நம் சிந்தனையின் சொத்து. நாளை வரும் விடியலுக்கான வித்து. புலி அறியா வலியறியா மனமும் புலி அறியா கல்லும், அதாவது நம் வாழ்க்கையில் படும் அனைத்து கஷ்டங்களையும்.
தலைவா, வா, பீரோ உள்ள வா.
நிமிஷம் டைம் கொடுங்க. மேடம், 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 ஒரு 2 மினிட்ஸ் டைம் கொடுங்க. சொல்ற லெவல்ல சொல்றீங்களா? இந்த பெரிய வயசான குழந்தைங்க. ஆசை உலகம் என்னுடையது. யாருக்காக நான் பயப்படணும்? எவனும் என்ன ஒண்ணும் செய்ய முடியாது. முடிஞ்சா மோதி பாருடா. வீரம் இருக்கு, அதோட விவேகம் இருக்கு. படிப்பென்ன உழைப்பென்ன எதையும் ஜெயிப்பேன்.